வரதட்சணை வாங்குறத சரின்னு நினைக்கிறீங்களா? இல்ல தப்புன்னு நினைக்கிறீங்களா?
தப்பு தான். நான் அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு அமௌண்ட் பேசி வாங்குறது வந்து தப்பு தான் என்னை பொறுத்த வரைக்கும். வாங்கக்கூடாது. பட் சுச்சுவேஷன் அமையாதவங்க சில பேர் வாங்குறாங்கன்னா அது அவங்களோட இதுதான். பட் எல்லாரும் வாங்குறது இல்லை. சில பேருக்கு அது ஒரு கௌரவமாக நினைக்கிறாங்க வாங்குறது. சில பேர் அது வாங்கக்கூடாதுன்னு ஒரு கௌரவமாக இருக்குது.
ஆ.
எதுன்றது அவங்கவுங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் பொறுத்து தான். வாங்கி அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னா பண்ணிக்கிட்டு போட்டோம், அது ஒரு ப்ராப்ளம் கிடையாது. அதை வச்சு அவங்க டபுள் ஆக்கி நல்லா அவங்க பொண்ணை நல்லா பார்த்துக்கிறாங்கன்னா அது தப்பு கிடையாதுல்ல.
இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வரதட்சணை கொடுமையினால வந்து இறந்துருக்காங்க. அது இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நடக்குதுல்ல, இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஓகே, அதாவது சொன்னால் கொடுமைன்றது இருக்கக்கூடாது. ஏன்னா ஹஸ்பண்டை நம்பி வந்துட்டாங்கன்னா ஒரு ஒய்ஃப்னா அவங்க ஹஸ்பண்ட் தான் பார்த்துக்கணும். ஸோ அவங்க ஃபேமிலி அதை வந்து இது பண்ணுறாங்க, டெஸ்ட்ராய் பண்ணுறாங்கன்னா அது தப்பு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஹஸ்பண்ட் தான் ஃபுல் பொறுப்பு எடுத்துக்கணும் யாராக இருந்தாலும்.
கவர்மெண்ட்ல வந்து இந்த வரதட்சணை ஒழிப்பு சட்டம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சிருக்காங்க. இன்னும் முடிந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகுறாங்க. அப்படி இருந்தும் இந்த வரதட்சணை அப்படிங்கிற விஷயம் வந்து ஒழிய மாட்டுதில்ல. அது ஏன்னா ஒருவேளை என்ன பண்ணால் அது ஒழியும்?
இது ஆக்சுவலி ஒவ்வொருத்தரோட முடிவு தான். இது கவர்மெண்ட் சட்டம் போடுறனால எதுவுமே மாற்ற போகிறது இல்லை. தனிப்பட்ட, ஏன்னா அவங்க போட்டதுக்கு அப்புறமா அவங்க பொண்ணு பார்க்க போகிறது இல்லை மேரேஜ் ஃபங்க்ஷன் நடக்கிறதெல்லாம் அவங்கள கேட்டால் பண்ணுறாங்க. அதெல்லாம் தனிப்பட்ட முறை தான். ஸோ அவங்கவுங்களுக்கு என்ன இதுதான் பார்க்கணும். செல்ஃப் கண்ட்ரோல் வேணும் ஃபஸ்ட்டு.